Hello dudes, Doctor Suresh Seetharaman கோயம்புத்தூர்லேருந்துங்க. T N E A twenty twenty ஃபைவ்ல பெஸ்ட் காலேஜ் லிஸ்ட் நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. ஸோ லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் எனக்கு இருந்ததுனால கரெக்டாக நம்ம கண்டினியூஸாக வர முடியல. ஸோ என்னுடைய அந்த அஃபிஷியல் ஒர்க்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இனி உங்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஜோன்லேயும் இருக்கக்கூடிய பெஸ்ட் காலேஜஸ், ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எதெல்லாம் பெஸ்ட் காலேஜ் அப்படிங்கிறத நம்மளுடைய அனலிட்டிக்ஸில் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ இந்த அனலிட்டிக்ஸ் வந்து ஒரு காலேஜை நேரடியாக போய் பார்த்ததுனாலையும், அந்த காலேஜில் என்ஐஆர்எஃப் ரேங்க் இருக்கா, நாக் இருக்கா, என்பிஏ இருக்கா, குவாலிட்டியான ஃபேக்கல்ட்டி இருக்காங்களா, நல்ல பிளேஸ்மெண்ட் இருக்கா, சென்டர் ஆஃப் எக்ஸலன்ஸ் இருக்கா, ஃபாரின் லாங்குவேஜ் சொல்லி கொடுக்குறாங்களா, அந்த மாதிரி எல்லா ஆங்கிளையும் நேருக்கு நேர் பார்த்து ஆய்வு பண்ணதுனாலையும் பல டேட்டாஸை எடுத்ததுனாலையும் the best காலேஜஸை டெஃபினட்டாக கொடுக்க முடியும். ஸோ ஒரு டேட்டாவை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்படி வேணாலும் கொடுக்கலாம், யாருக்கு பிடிச்ச மாதிரி வேணாலும் கொடுக்கலாம். நிறைய நேரங்களில் நிறைய யூடியூபர்ஸ் மாற்றி மாற்றி கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய யூடியூப் பார்க்கும்போது உங்களுக்கு பயங்கரமான கன்ஃபியூஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது எப்படி எல்லாமே கொடுக்குற டேட்டா ஜென்யூனான டேட்டா தானா, எப்படி எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு நான் ஏற்கனவே விளக்கங்கள் கொடுத்துருந்தேன். ஸோ இப்போவும் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற இந்த வீடியோவில் பயோடெக்னாலஜி அப்படிங்கிற இந்த கோர்ஸ் வந்து படிக்கலாமா நிறைய பேர் கேட்குறீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பயோடெக்னாலஜி கோர்ஸ் அப்படிங்கிறது ஒரு நல்ல கோர்ஸ், ஃப்யூச்சரில் நல்ல க்ரோத் இருக்கக்கூடிய ஒரு கோர்ஸ். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து இப்போ கொரோனாவுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த் செக்டாரில் சரியான growth not only India, international லெவலில் அந்த ஆஸ்பெக்டில் இந்தியா ப்ரூவ் பண்ணதுனால ஆர்என்டி பிரைன் அப்படிங்கிறது இந்தியன் பீப்புளுக்கு ஏற்கனவே இருக்கிறதுனால பயோடெக்னாலஜி அப்படிங்கிறது யார் பண்ணலாம் அப்படின்னா, யாருக்கு நல்ல ரிசர்ச் தாட் ப்ராசஸ் வருது அப்படிங்கிறவங்க படிக்கலாம். எனக்கு பயாலஜி பிடிச்சது சார், அதனால நான் பயோடெக்னாலஜி எடுத்தேன், அது கரெக்டாக அது சரியான விஷயமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன் அப்படின்னா பயாலஜி எடுத்தவங்க கம்ப்யூட்டர் சயின்ஸில் சூப்பராக வராங்க அப்படின்னா நம்ம பயாலஜி படித்ததுனால பயாலஜி படிக்கிறோமா அப்படின்னு நினைக்கிறது சரியா அப்படின்னா கண்டிப்பாக அப்படி ஒத்து வராது. யார் எதை வேணாலும் படிக்கலாம், ஆனால் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பார்ட். அந்த விதத்தில் பயோடெக்னாலஜி படிக்கணுங்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் வேணும்னா ரிசர்ச் நல்லா பண்ணணும் அப்படிங்கிற இன்ட்ரெஸ்ட் வேணும். அப்போ நல்ல ரிசர்ச் ஃபெசிலிட்டி இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் நம்ம செலக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. ரிசர்ச் ஃபண்டிங் நல்லா இருக்கக்கூடிய இன்ஸ்டிடியூஷன் செலக்ட் பண்ண வேண்டிய கட்டாயம் இருக்குது. நல்ல ஃபேக்கல்ட்டி இருக்கக்கூடிய ஒரு காலேஜை நம்ம செலக்ட் பண்ண கட்டாயம் இருக்குது. அப்படி பயோடெக்னாலஜியில் ஆஃபர் பண்ணக்கூடிய கல்லூரிகள் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் the best கல்லூரிகள் அப்படிங்கிறத நம்ம பர்ஃபெக்டாக நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கிறோம். சார் நீங்கள் யார் சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க. இதே ஃபீல்டில் இருபத்தி ஆறு வருஷமாக உள்ளே இருந்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் வாத்தியாராக இருந்ததுனாலையும் சரி, அதுலேருந்து ஹையர் பொசிஷன் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பொசிஷன் எடுத்த வரைக்கும் ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் என்னெல்லாம் நடக்கும், நல்லது என்ன நடக்குங்கிறது நல்லா தெரியும், கெட்டது என்ன நடக்கிறது ரொம்ப நல்லா தெரியும். ஸோ அந்த அடிப்படையில் ஒரு மாணவர் கூட தவறாக வழிகாட்டப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த வீடியோ உங்களுக்காக சமர்ப்பணம் பண்ணுறேன். ஸோ பயோடெக்னாலஜி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பயோடெக்னாலஜி அப்படிங்கிற வச்சு காலேஜ் நான் போட்டிருக்கேன். இங்கேயே பாருங்கள், உங்களுக்கு ரெண்டு விதமான நான் லிஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ இது வந்து லிஸ்ட் டூ, இது வந்து லிஸ்ட் ஒன்.
இப்போ இந்த லிஸ்ட் ஒன்னை பற்றி பார்த்தோம் அப்படின்னு கேட்டால், இதில் உதாரணத்துக்கு average cut off of the college நம்ம எடுத்துருக்கோம். போன வருஷத்துக்கு இருந்த கல்லூரிகளுடைய கட் ஆஃப் முறையில் ஒரு கல்லூரி நம்ம வந்து நம்ம இங்கே வந்து வர எடுத்திருக்கிறோம். இது நான் கொடுக்கல, இது தமிழ்நாடு வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தாலே, TNEA website போன வருஷம் பார்த்தாலே இந்த டேட்டா இருக்குங்க. ஸோ ஒரு ஆவரேஜ் கட் ஆஃபை வச்சு ஒரு கல்லூரியை நம்ம வந்து தீர்மானம் பண்ணலான்னா ஒரு வழி, அது சரியான வழி தான். ஆனாலும் இந்த ஆவரேஜ் கட் ஆஃப் முறைன்னு போகும்பொழுது ஒரு கல்லூரியை தேடி மாணவர்கள் உண்மையிலே போய் சேர்ந்தாங்களா, இல்லை கல்லூரியில் சேர்ந்து ஈர்க்கப்பட்டார்களா? இந்த கேள்வியை நல்லா புரிஞ்சுக்கங்க. கல்லூரியை தேடி நம்ம போனோமா, கல்லூரி நம்மளை தேடி வந்துச்சா? ஏதாவது அட்ராக்டிவான ஆஃபர்ஸ் கொடுத்து எடுத்துருக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏஜென்சிஸ் வந்து இந்த காலேஜில் போய் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு ஏஜென்சி உங்களை புஷ் பண்ணியிருக்கலாம், ஒரு ட்ரஸ்ட்லேருந்து உங்களை புஷ் பண்ணியிருக்கலாம், தன்னுடைய காலேஜை ஹையர் கட் ஆஃப்ல காமிக்கிறதுக்காக உங்களை வந்து உங்களை அட்ராக்ட் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த விதத்துலலாம் வச்சு பார்க்கும்போது இந்த கட் ஆஃப் முறை சரியா அப்படின்னா அது உண்மையான தேடலாக இருந்தால் அது சரி. எந்த இடத்துல இது சரியா வரும் அப்படின்னா, கவர்மெண்ட் கல்லூரிகளில் மட்டும் ஒரு மாணவருடைய சேர்க்கை சரியா இருந்து அங்கே ஆவரேஜ் கட் ஆஃப் எடுத்தீங்கன்னா கரெக்டாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அல்லது ரொம்ப நல்ல ஃபீல்டில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில கல்லூரிகள், உதாரணத்துக்கு இப்போ பிஎஸ்ஜி, எஸ்எஸ்என் அப்படிங்கிற இரண்டு கல்லூரிகளை உதாரணத்துக்கு எடுக்கலாம் அப்படின்னா இந்த கல்லூரிகள் வந்தால் அதில் வந்து ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்க. ஆனால் எல்லா ப்ரைவேட் இன்ஜினியரிங் காலேஜ் கொடுக்கக்கூடிய டேட்டாஸும் கரெக்டாக அப்படின்னா இந்த இடத்துல யோசிச்சு மாணவர்கள் முடிவெடுக்கணும், பெற்றோர்கள் முடிவெடுக்கணும். அதை தான் உங்களுக்கு இப்போ கம்பேரிசன் பண்ணி காமிக்கிறாங்க. இப்போ one eighty eight P S G college of autonomous பயோடெக்னாலஜிக்கு the best college அப்படின்னு நம்ம எடுக்கலாங்க. அதே மாதிரி ஒன் செவன்டி நைன் கம்மியான கட் ஆஃப்ல அடுத்து குமரகுரு அப்படிங்கிறது ரெண்டாவது பொசிஷன்லங்க. அடுத்து Sri Venkateswara college of engineering நூற்றி எழுபது புள்ளி நாலு ஆறில் மூணாவது பொசிஷனில் இருக்கு. அடுத்து ராஜலட்சுமி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் பார்த்தீங்கன்னா நாலாவது பொசிஷனில் இருக்கு. அடுத்து ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பொசிஷனில் இருக்கு. Saint Joseph college of engineering J P R நகரில் இருக்கக்கூடிய காலேஜ் பார்த்தீங்கன்னா ஆறாவது பொசிஷனில் இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா பண்ணாரியம்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி ஏழாவது இடத்துல இருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது எட்டாவது இடத்துல இருக்கு. ரத்தினம் டெக்னிக்கல் கேம்பஸ் அட்டானமஸ் கோயம்புத்தூர் இருக்கிறது ஒன்பதாவது இடத்துல இருக்குது. University college of engineering Tiruchirappalli அப்படிங்கிறது பத்தாவது இடத்துல இருக்கு. மெப்கோ ஷிலிங் அப்படிங்கக்கூடிய இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா பதினோரு இடத்துல இருக்கு. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா யூனிவர்சிட்டி காலேஜ் பாரதிதாசன் அப்படிங்கிறது ஒரு கவர்மெண்ட் கல்லூரி அப்படிங்கிற காரணத்தினாலையும் அங்கே ஃபீஸ் கம்மியாக இருக்குங்கிற காரணத்தினாலும் மட்டும்தான் இது அதிகமாக எடுக்கப்பட்டிருக்குமே தவிர, ஸோ இங்கே உண்மையிலேயே ஃபெசிலிட்டி இருக்கா அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு இந்த முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறது சொல்கிறேன். ஸோ இதே மாதிரி கல்லூரிகள் நம்ம வரையெடுத்துக்கிட்டே வந்தோம்னா கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு கல்லூரிகள்ங்க. இப்போ இருபத்தாறு, உதாரணத்துக்கு இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா ரோவர் இன்ஜினியரிங் காலேஜ் அப்படிங்கிறது இருக்குங்க. முப்பத்தி ஓராவது பொசிஷனில் பார்த்தீங்கன்னா அருணை இன்ஜினியரிங் காலேஜ் அப்படிங்கிறது இருக்குங்க. முப்பத்தி ஏழாவது இடத்துல பார்த்தீங்கன்னா Anand institute of higher education technology கலஸ் Kalasalingam Nagar old Mahabalipuram ரோட்டில் இருக்கிற ஆனந்த் இன்ஸ்டியூட்டுங்க. நாற்பத்தி ரெண்டாவது இடத்துல பார்த்தீங்கன்னா Erode Sengunthar college of engineering autonomous இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம பார்த்துட்டே போனால் மொத்தம் நாற்பத்தஞ்சு கல்லூரிகள் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் பயோடெக்னாலஜி கோர்ஸ் ஆஃபர் பண்ணுற கல்லூரிகள். இது எந்த அடிப்படையில் வந்திருக்கு அப்படின்னு கேட்டால் கட்டாயமாக கட் ஆஃப்னு அடிப்படையில் இது நம்ம எடுக்கப்பட்டிருக்கோம். அப்போ நூற்றி ஏழு புள்ளி கட் ஆஃப் எடுத்த ஒரு மாணவருக்கும் பயோடெக்னாலஜி படிக்கணும்னு நினச்சிருக்காரு, அவர் போயிருக்காரு. நூற்றி எட்டு பண்ணவரும் படிக்கணும்னு நினச்சிருக்காரு, அவர் போயிருக்காரு. ஆனால் இந்த மாதிரி வரும்பொழுது இந்த பயோடெக்னாலஜி படிக்கிறது சரியா அப்படின்னு கேட்டால், நான் வந்து எந்த கல்லூரி இங்கே குறை சொல்லணுன்ற பாயிண்ட்ல சொல்லலை. ஆனால் ரிசர்ச் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிற பாயிண்ட்டு, அந்த தேடல் அங்கே இருக்கு அப்படிங்கிற பாயிண்ட்டு, இவங்க படித்து அடுத்து என்ன லெவலுக்கு போக போகிறாங்க அப்படிங்கிற பாயிண்ட்லாம் பார்க்கும்பொழுது இந்த இடத்துல அப்படிங்கிற பாயிண்ட்ல இருக்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய ஸ்கில் செட் எப்படி டெவலப் பண்ணியிருப்பாங்க அப்படிங்கிறத அந்த ஸ்டூடெண்ட்டை கேட்டால் தான் தெரியும். இனி இன்னொரு ஐடியா உங்களுக்கு நம்ம பார்க்கலாம். பயோடெக்னாலஜி இது நம்மளுடைய அனாலிசிஸ். இப்போ நீங்கள் எல்லாருமே கேட்கலாம், சார் வந்து இங்கே அனாலிசிஸ் போடுறாரு, நிறைய பேர் கமெண்ட்ல கூட பயங்கரமாக பேசுறீங்க, சார் வந்து கண்ணாப்பண்ணு போறாரு, நிறைய காலத்தில் பேசுறாரு, காசு வாங்கிட்டு பேசுறாரு. நான் கண்ணாப்பண்ணு கமெண்ட்ஸ் வருது. நீங்கள் என்ன கமெண்ட்ஸை போட்டாலும் சரிங்க, என் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் ஆண்டவனுடைய சாட்சியாக நேர்மையான விஷயங்களை கரெக்டாக சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நம்பினவங்க எல்லாருமே நம்ம சேனலில் நம்பி உள்ளே போய் ஜாயின் பண்ணவங்க இது வரைக்கும் கெட்டு போனதா சரித்திரம் இல்லை. இனி இன்னொரு மாணவர்களை எந்த சூழ்நிலையும் கெடுக்கவும் மாட்டேன். ஏன் அப்படின்னா இந்த ஆசிரியர் பணியை அறப்பணி அப்படிங்கிற கான்செப்டில் மனப்பூர்வமாக செஞ்சுக்கிட்டு இருக்கிறதுனால. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஆராய்ச்சி பண்ணி சொல்றதுனால உங்களுக்கு பிடிச்சாலும் சரி பிடிக்கலனாலும் சரி, இதுதான் நிதர்சனமான உண்மை. நீங்களும் கல்லூரிக்கு போய் ஆய்வு பண்ணி பார்த்துட்டு இந்த முடிவு எடுங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்பொழுது பயோடெக்னாலஜி இப்போ நம்ம ஒரு ரேங்க் கொடுத்துருக்கோம். எப்படி கொடுத்துருக்கோம் அப்படின்னா, ஒரு காலேஜில் ரிசர்ச் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூவில் லெபார்டரி எப்படி இருக்குங்கிறத மெயின் பாயிண்ட் அங்கே நிற்கும். ரெண்டாவது அங்கே இருக்கிற ஃபேக்கல்ட்டி ரிசர்ச் ஃபண்டிங் நல்லா வாங்கியிருக்கிறாங்களா? ஏன் அப்படின்னா ரிசர்ச் ஃபண்டிங் லெபார்டரி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பயோடெக்னாலஜி சூப்பராக கற்றுக்க முடியும். இல்லைன்னா பயோடெக்னாலஜி அந்த அளவுக்கு புக்கிஷாகவே நீங்கள் படித்தாலும் உங்களுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அந்த அடிப்படையில் பிஎஸ்ஜி காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி அப்படின்னு எடுத்தால் தமிழ்நாட்டிலேயே நம்பர் ஒன் பயோடெக்னாலஜி படிக்கிறதுக்கு யோசிக்காம சேரலாம்னா தாராளமாக சேரலாம். கட் ஆஃப் முறையில் நூற்றி எண்பத்தெட்டு, ஓகே, ஹையர் கட் ஆஃப்லேயும் இருக்குது, ரேங்கிங்கும் வந்துருச்சு, ஓகே. ரெண்டு ரெண்டாவது குமரகுரு காலேஜ் ஆஃப் டெக்னாலஜி நூற்றி எழுபத்தி ஒம்பது புள்ளி ரெண்டு ரெண்டு, இங்கேயுமே லேப் ஃபெசிலிட்டிஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்கள் போய் பார்க்கலாம். மூணாவது பார்த்தீங்கன்னா பண்ணாரியம்மன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி நூற்றி அறுபத்தி ரெண்டு கட் ஆஃப். இதுவே நீங்கள் போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்துல என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Sri Venkateswara college of engineering நூற்றி எழுபது புள்ளி நாற்பத்தி ஆறு கட் ஆஃப்ல இருக்குது. ஆனால் இங்கே நம்ம மூணு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நூற்றி அறுபத்தி ரெண்டை நம்ம மேலே கொடுத்துருக்கோம். ஏன் சார் நூற்றி அறுபத்தி ரெண்டு வேலை கொடுத்துட்டீங்க, பண்ணாரியம்மனில் காசு வாங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பண்ணாரியம்மன் கல்லூரிகளில் போய் நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ரிசர்ச் ஃபெசிலிட்டிங்கிறது கிளாஸான ரிசர்ச் ஃபெசிலிட்டி இருக்குங்கிற நம்பிக்கையில் இதை நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸோ இங்கே படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது ஜாப் அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூல கேட்குறீங்க, அதை கடைசியில் நான் சொல்கிறேன். நாலாவது பார்த்தீங்கன்னா Saint Joseph college of engineering J P R நகரில் முப்பது வருஷம் இந்த ஃபீல்டில் இருந்து உண்மையிலே நிறைய சீனியர் ஃபேக்கல்ட்டி ரிசர்ச் ஃபண்டு நிறைய வாங்கி ரியல் டைம் ரிசர்ச் போயிட்டு இருக்க ஒரு இன்ஸ்டிடியூஷன் தான் இந்த இன்ஸ்டிடியூஷன். நேரில் போய் பார்த்து முடிவு பண்ணிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணலாம். இதை நம்ம நாலாவது இடத்துல கொடுத்துருக்கோம். ஆனால் கட் ஆஃப் முறையில் கம்மியாக வந்திருக்குங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம்னா இது போனதில் கீழே போய் நிற்கிதுங்க.
ஏன் அப்படின்னா இவங்க அதிகபட்ச விளம்பரங்களும் கொடுக்கறது இல்லை, யாரையும் போய் அட்ராக்ட் பண்ணி வாங்கன்னு கொடுக்கறது இல்லை, நாங்கள் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறது இல்லை. அதனால வந்து அவங்க கீழே போயிருக்காங்க. இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா அஞ்சாவது பொசிஷனில் Sri Venkateswara college of engineering autonomous. கிட்டத்தட்ட இந்த ரெண்டு காலேஜுமே ஒரே மாதிரி ஈக்குவலன்ட் தான். பட் இதில் வந்து கொஞ்சம் ஃபண்டிங் அதிகமாக இருக்குது, இதில் ஃபண்டிங் வந்து கம்மியாக இருக்குங்கிறதுனால நம்ம ஒரு ரேங்க் கீழே வச்சிருக்கிறோம் நூற்றி எழுபது புள்ளி நாற்பது. இதனோட ஒரு கட் ஆஃப் கம்மியாக அதிகமாக இருந்தாலும் ஏன் இதை கீழே போயிருக்கு அப்படின்னா இந்த இடத்துல ரிசர்ச் ஃபெசிலிட்டிஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் எக்ஸ்ட்ராடினரியாக இதை விட இவங்க ஃபண்டிங் அதிகமாகி நிறைய ரிசர்ச் லைவ் ரிசர்ச் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்ல பண்ணியிருக்கோம். ஆறில் பார்த்தீங்கன்னா Eswari college of engineering autonomous நூற்றி அறுபது கட் ஆஃப்ல இருக்கு மே நம்ம கொடுத்துருக்கோம். இங்கேயுமே research research funding nano technology, nano biotechnology, bio informatics based research வந்து இங்கே போயிட்டு இருக்கு. ஸோ அடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி இன்ஜினியரிங் காலேஜ் நூற்றி எழுபது கட் ஆஃப், இதுவும் சூப்பரான கேம்பஸ், தாராளமாக இங்கேயும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த இடத்துல போகும்போது நீங்கள் ராஜலட்சுமி மேலே வச்சுக்கிட்டாலும் சரி கீழே வச்சுட்டாலும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இந்த நாலு காலேஜை நீங்கள் எப்படி வேணாலும் ஷஃபிள் பண்ணி சென்னை ஜோனில் படிக்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா மெப்கோ ஷிலிங்க் மதுரை ஜோனில் பார்த்தீங்கன்னா உண்மையிலே பழைய இன்ஸ்டியூட்டு, சூப்பராக இருக்கிற இன்ஸ்டியூட்டு. சவுத் ஜோனில் நல்ல காலேஜ் சொல்லுங்க சார்னு கண்டிப்பாக மெப்கோ ஷிலிங்க் அப்படிங்கிறது இன்னைக்கும் அவங்க ஸ்டாண்டர்ட் மாறாமல் எந்த விளம்பரமும் இல்லாமல் பர்ஃபெக்டாக சொல்லி கொடுத்துருக்கூட ஒரு நல்ல காலேஜ்னா தாராளமாக மெப்கோ அங்கேயும் நீங்கள் பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா V S B college of engineering twenty years ஆகி எங்கேயுமே நிறைய ஃபண்டு வாங்கி கரூரில் இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்டியூஷன், ரொம்ப டிசிப்ளின்டாக பர்ஃபெக்டாக எடுத்துகிட்டு போகக்கூடிய ஒரு இன்ஸ்டியூஷன். ஸோ இங்கே நீங்கள் பண்ணலாம்னா இங்கேயுமே ரிசர்ச் ரிசர்ச் ஃபண்டிங் வாங்கி பயோடெக்னாலஜியில் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இங்கே படித்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஃபாரின்லேயுமே நிறைய பேர் வந்து போய் பிளேஸ் ஆகிருக்கிறத நம்மளால் விட்னஸ் பண்ண முடிஞ்சது. அடுத்தது பார்த்தீங்கன்னா Sri Sakthi institute of engineering technology L N T பைபாஸில் இருக்கக்கூடிய இன்ஸ்டியூட். இவங்களுமே பார்க்குறீங்க ஃபுட் டெக்னாலஜியும் பயோ டெக்னாலஜியும் எக்ஸ்க்ளூசிவாக ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ தாராளமாக இவங்களுக்கு ஒரு இண்டஸ்ட்ரியுமே வந்து ஒரு ஃபுட் டெக்னாலஜி பேஸ்ட் இண்டஸ்ட்ரியுமே இருக்கிறதுனால லைவாக நீங்கள் இன்டர்ன்ஷிப் எடுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஸ்டியூட்டும் நீங்கள் தாராளமாக அதனால இல்லாமல் டென்த் பொசிஷன் நம்ம கொடுத்துருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா ரத்தினம் கேம்பஸ் லெவன்த் பொசிஷனில் கொடுத்துருக்கோம். நம்ம J P R engineering college twelfth position கொடுத்துருக்கோம். K T Kalaignar Karunanidhi institute of technology thirteenth position நம்ம கொடுத்துருக்கோம். காமராஜ் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் விருதுநகர் இருக்கிறது ஃபோர்டீன்த் பொசிஷன் கொடுக்குறோம். Vivekananda college of engineering for women only நான் பொம்பளை பிள்ளையை படிக்க வைக்கணும் சார், எனக்கு வந்து கோ எஜுகேஷன் பிடிக்காது அப்படிங்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல சூட்டமான இடமா, டிசிப்ளின்டாக கேர்ள்ஸ் படிக்கிறதுக்கான ஒரு நல்ல இடமா இருக்குது. ஸோ ஃபிஃப்டீன்த் பொசிஷன் இருக்குது. அடுத்து Erode Sengunthar college of engineering துடுப்பதியில் இருக்கக்கூடிய காலேஜ். இங்கேயுமே ஃபண்டாஸ்டிக்கான லேபுங்க. நம்ம காலேஜ் வந்து எங்கேயோ உள்ள கிராமத்தில் இருக்கு அப்படின்னு நினச்சி நம்ம போனோம். ஆனால் உள்ளே போய் பார்க்கும்போது பார்த்தா அவ்வளோ பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸ் வந்து அந்த இடத்துல இவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்கன்னா, ஒருவேளை இவங்களாம் சிட்டியில் இருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட இவங்க வந்து டாப் ஃபைவ் கேம்பஸ்குள்ள வரக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இவங்க உள்ள வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு இருக்குது இந்த கேம்பஸ். ஸோ தனலட்சுமி சீனிவாசன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரம்பலூர் இருக்கிறது, இதுவும் ஒரு பழைய கேம்பஸ். ஸோ உங்களுக்கு திருச்சி சைடில் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணீங்கன்னா தாராளமாக தனலட்சுமி சீனிவாசன் காலேஜ் நீங்கள் எடுக்கலாம். அடுத்து Veltech hitech doctor Rangaraj Rangarajan Sakunthala engineering college. So இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மெடிக்கல் பேக்ரவுண்டில் இருந்து உங்க அந்த ரன் பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுனால இந்த கேம்பஸ்மே ரொம்ப நல்ல கேம்பஸ். குறிப்பாக பயோடெக்னாலஜிக்கு சூப்பராக பண்ணுறாங்க. ஸோ இந்த கட் ஆஃப் முறையை இங்கே பார்க்கணுமா அப்படின்னா இந்த பாயிண்ட்ல தான் நான் ஏற்கனவே சொன்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்குது. ஸோ இந்த இடத்துல கட் ஆஃப்ங்கிறது உங்களுக்கு ஒத்து போகாது. ஸோ அதை அட்ராக்ட் பண்ண விஷயமா இருக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் இதில் ரெஜிஸ்டர் பண்ண ஆசைப்படுறேன். ஸோ நைன்டீன்த் பொசிஷன் பார்த்தீங்கன்னா K S Rangasamy college of technology, Tiruchengode இருக்கக்கூடிய கல்லூரி. அடுத்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டியத் பொசிஷனில் university college, Bharathidasan university college. Fees கம்மியாக இருக்கும்னு நினைக்கிறவங்க இங்கே போகலாம். So laboratory point of நீங்கள் போய் செக் பண்ணிக்கோங்க. அடுத்து முத்தையம்மாள், அடுத்து பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி, அடுத்து பார்த்தீங்கன்னா அதியமான் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங், அடுத்து Michael college of engineering technology, Sethu institute of technology, Karpaga Vinayaka. இப்படி நீங்கள் பார்த்துட்டே வந்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கல்லூரிகள் எல்லாமே நான் லிஸ்ட்டில் உங்களுக்கு கீழே போட்டுடுறேன். ஸோ நீங்களே வெரிஃபை பண்ணுங்கள். பயோடெக்னாலஜியை பொறுத்த அளவில் படிக்கணும்னு முடிவு பண்ண ஸ்டூடெண்ட் டாப் டென் இன்ஸ்டிடியூஷன்ஸில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்கள் ஃபியூச்சர் கண்டிப்பாக நல்லாயிருக்கும். இல்லை சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, நான் இன்னும் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அட்லீஸ்ட் டாப் ஒரு ஃபிஃப்டீன் கேம்பஸஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை சார் இன்னமும் எனக்கு மனசு ரொம்ப கஷ்டப்படுது அப்படின்னு நினச்சா டாப் டுவெண்ட்டியத் பொசிஷன் நீங்கள் தாராளமாக எடுத்தீங்கன்னா ஓரளவுக்கு பயோடெக்னாலஜி அட்லீஸ்ட் நான் படித்தேன் அப்படிங்கிற ஃபீல்னாச்சும் இருக்கும். ஸோ அதுக்கு கீழே வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு அந்த காலேஜ் பிடிச்சிருக்கா, அங்கே உண்மையிலே ஃபெசிலிட்டி இருக்காங்கிறத பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக பயோடெக்னாலஜி எடுக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் எடுங்க. இல்லை சார் எனக்கு ரொம்ப ஃபீஸ் கம்மியாக வேணும், நான் ஏதோ ஒரு காலேஜில் படித்தா போதும், நான் ஃபாரினில் போய் நான் பண்ணிடுவேன், எனக்கு டிகிரி தான் வேணும் அப்படிங்கிற பாயிண்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய எந்த கல்லூரியை வேணாலும் தேர்ந்தெடுத்துக்கலாம். ஸோ இதுதான் பயோடெக்னாலஜிக்கான பெஸ்ட் காலேஜ் அப்படிங்கிறத உங்கள் முன்னாடி நான் சப்மிட் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஒவ்வொரு கல்லூரியும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்கே எப்படி பிளேஸ்மெண்ட் இருக்குது, ரிசர்ச் ஃபெசிலிட்டி எப்படி இருக்குது, கம்யூனிகேஷன் ஸ்கில் எப்படி இருக்குது, பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் எப்படி கொடுக்குறாங்க, இண்டஸ்ட்ரி ஓரியன்டாக சொல்லி கொடுக்குறாங்களா, அங்கே போய் படித்தா எனக்கு வேலை கிடைக்குமா, இது எல்லா கேள்வியும் என் மனசில் கேட்டு இதுக்கெல்லாம் ஒரு கரெக்டான ஒரு மார்க் எடுத்து பப்ளிக் என்ன சொல்லியிருக்காங்க, ஏஐசிடியில் என்ன ரேங்க் கொடுத்துருக்காங்க, என்ஐஆர்எஃப் என்ன ரேங்க் கொடுத்துருக்காங்க, எம்பிஏ வாங்கியிருக்காங்களா, இது எல்லாத்தையுமே கணக்கில் எடுத்துக்கிட்டு இனி வரக்கூடிய அடுத்த வீடியோக்களில் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பெஸ்ட் கல்லூரிகள் அப்படிங்கிறத நம்ம லிஸ்ட்டாக கொடுக்க போகிறோம். ஸோ இந்த லிஸ்ட்டு உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டில் இருந்ததுன்னா டெஃபினட்டாக உங்கள் ஃபியூச்சர் சூப்பரான ஃபியூச்சராக இருக்கும். டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக சொல்ல முடியும். ஸோ என்னுடைய வீடியோவை என்ன ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக என்னுடைய சர்வீஸ் எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ ஏற்கனவே நம்மளால் சர்வீஸ் பண்ணி சந்தோஷமாக இருக்கிறவங்க கமெண்ட்ஸ் போடுங்க, பிடிக்காதவங்க கழுவி கழுவி கமெண்ட்ஸ் போடுங்க. Wish all the best. The best. மனிதர்கள் உங்களுடன் சுரேஷ், இணையத்திலும் இதயத்திலும். Bye, see you.